மாதிரி சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெங்களூரில் வந்துட்டு அண்ணமாமலைன்ற ஒரு சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். இந்த வழிக்கு காலையில் நாங்கள் அன்னமாகிரின்ட்டுன்னு அது லொக்கேஷனில் கூட வந்து அந்த இடமே கிடைக்கல.
அண்ணமாமலை இல்லடா, அண்ணமாகிரி. அது
காலையில் நாங்கள் 9 மணிக்கு கிளம்பி வந்தது 12 மணி ஆயிடுச்சுங்க இந்த சர்ச்சை கண்டுபிடிக்கிறதுக்கு.
இந்த சர்ச்சை தேடத்துக்கு 12 இல்ல, 12:45 ஆகுது.
இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். தேடி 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 தேடி
நான் குட்டி பாப்பாவா இருக்கும்போது வந்தேன்.
இந்த அம்மா குட்டி பாப்பா இருக்கும்போது வந்துச்சு. இப்போ எல்லாம் பெரிய பெரிய பீப்பாங்களை பெற்று போட்டு இப்போ வழியும் தெரியல ஒன்றும் தெரியல. தேடி தேடி கண்டுபிடிச்சி லாஸ்ட்டாக annamalai இருக்கிற சர்ச்சை கண்டுபிடிச்சிட்டோம்.
சும்மா போன போனன்னு கேள்வி.
இப்போ சர்ச்சு வந்து வந்து வண்டி பார்க்கிங் கூட இடம் கிடைக்காம வந்து பார்க்கிங் கிடச்சிச்சு, காரை பார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து நண்பர்களே நாங்கள் வந்துட்டு சர்ச்சை நோக்கி போயின்னுக்குறோம். வாங்க சர்ச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் இது பார்த்துருக்குறேன் நான். பெங்களூர் நீங்கள் யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சர்ச்சை பார்க்கலாம். போப்போ இப்படி இப்படியே போகலாம் இல்லையா? இல்லை இப்படி போகலாம் வாங்க, மெயின் கேட் வழியாக போயிடலாம் இல்லையா? ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு நண்பர்களே. அப்பா இந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ண அவர் ஆர்ச்சி இருக்குதுன்றாரு, பெட்ரோல் பங்க் இருக்குன்றாரு. ஆர்ச்சியும் காணும், பெட்ரோல் பங்க் காணும், ஒன்றத்தையும் காணும். இது லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு ஏரியாங்க. ஒரு ஏரியா உள்ளே வந்துட்டு ஒரு அழி மாதிரி ஒரு ஊருக்குள்ளே வந்து அந்த சர்ச்சு இருக்குது.
ஏய், இப்போ அது லே அவுட் டைமா வா.
லேவட் ஆகிட்டு இருக்குது. ஒரு வழியாக வந்துட்டோம். இப்போ வந்துட்டு ஃபுல்லு நிறையா போலீஸ்காரங்க போட்டுக்கிறாங்க, டிராஃபிக் போலீஸு, அப்புறம் நம்ம லோக்கல் போலீஸுங்க எல்லாம் பேர் நிறைய பேர் போலீஸ்காரங்க இருக்கிறாங்க. வாங்க ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது சாதாரணமாக ஒரு ஏரியா மாதிரியே தாங்க இருக்குது நண்பர்களே. சாதாரணமாக ஒரு ஏரியா மாதிரி தான் இருக்குது. அந்த ஏரியாலேருந்து நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு சந்துக்கு போகிற ஒரு சந்து மாதிரியே தான் இருக்குது. உள்ளே வந்துட்டோம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து அந்த லைனில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டு சைடு வந்து மார்க்கெட் போட்டுருக்குறாங்க பாருங்கள். பாருங்கள் ரெண்டு சைடுமே. ஆனால் வீடுங்களும் இருக்குது நண்பர்களே. பாருங்கள் சைடில் வீடுங்களும் இருக்குது. சந்தை மாதிரி ரெண்டு சைடும் நம்ம ரோட்டுக்கு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா பாருங்கள் பூவெல்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடும் மார்க்கெட் மாதிரி போட்டிருக்குறாங்க. அது இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்குல்ல மோனா? மோனா இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்குல்ல?
நம்ம எப்படி நம்ம ஈஜிபுரில் ஊர் பண்டிகை இருக்குது ராமர்து, நம்ம
அந்த மாதிரி. இப்போ நம்ம ஏரியாலே வந்து இன்னும் ஊர் பண்டிகை இருக்குது நண்பர்களே. நம்ம ஈஜிபுரத்தில் ஊர் பண்டிகை இருக்குது. அதோட வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு நாளைக்கு. இன்றைக்கி நம்ம சர்ச்சு வந்திருக்கறனால வந்துட்டு இந்த வீடியோ வந்து பதிவு இறக்கம் பண்ணின்னு பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் பூவுங்க நல்லா அருமையாக மார்க்கெட்டுங்க.
அது இருக்குல்ல உங்ககிட்ட.
பார்த்தீங்களா? நீங்கள் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி இருந்துச்சா முத? ஆ
இதுங்க கூட கிடையாது.
ஆ
ஃபுல்லா ஓப்பன் பிளேஸ்.
என்ன ஒன்றுனா ரெண்டு சைடு மரம் இருக்கிறனால கொஞ்சம் பரவாயில்ல இல்லையா மோனா? எங்க இன்னும் மலை மேலே தான் நம்ம மெயின் இருக்குதாங்க, சர்ச்சே இருக்குதாங்க.
வா சர்ச்.
சக்கதாக இருக்குது நண்பர்களே, வேறு லெவலில் இருக்குது.
டாடி எனக்கு தெரியும்.
கூட்டம் ஜாஸ்தி இருக்குது. ஃபுல்லாக நிறையா பேர் வந்து நம்ம ஏரியா சைடு பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறாங்க.
டாடி ஏன் சொல்லு, நீ வேற எங்களை இட்டுன்னு வரலீங்களா? டாடி நீ ஏன் இட்டுன்னு வரலன்னு எங்களுக்கு தெரியும்.
ஏன்?
காசு செலவு வந்து இட்டுன்னு வரல. நாங்க என்ன கேக்
காசு செலவாகிறது செகண்டரி. உங்களுக்கு வழியும் தெரியறதில்ல, ஒன்றும் தெரியறதில்ல. வழி தெரியாமல் கூட்டம் வந்துடுறீங்க. அதெல்லாம் வழி தெரியாமல் தெரிஞ்சுக்கோ. பாருங்க நண்பர்களே, பாவம் இவங்க கண்ணு தெரியாதவங்க பாட்டு பாடினுக்கிறாங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்கன்னு. உள்ள சர்ச்சுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆயினுக்கிறோம் நண்பர்களே. பாருங்க பாருங்க நண்பர்களே, இதுதான் வந்து நம்ம annamalai பண்டை சர்ச்சு இது சொல்கிறது. அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாக வந்து பந்தல் போட்டுக்கிறாங்க. பந்தல் போட்டுட்டு மாதம் நடந்துன்னுக்குது. நாங்கள் வந்த டைம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் இல்லை, இப்போ கன்னடா மாதம் தானே எனக்கு. அடுத்து இப்போ சிலுவை பாதை ஆயினுக்குது. இப்போ சிலுவை பாதை ஆயினுக்குது. அது வந்து மொழி வந்து பார்த்தீங்கன்னா கன்னடா மொழியில் ஆயின்னு இருக்குது. பாருங்கள், மேலே அந்த பண்டை மேலே தான் சிலுவை இருக்குது. அந்த இடத்துல போகணும். ஆனால் இப்போ வெயிலுக்கு மேலே போயிட்டு வரணும். இங்கேருந்து ஒரு வாட்டி ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, தெரியுதா நண்பர்களே? இந்த சிலுவை தான் அந்த பண்டை மேலே இருக்குது. இப்போ அங்கே மேலே போகணும். சரியான வெயில், பாறை சூடு. பார்த்தீங்களா, எவ்வளோ லாங்கில் டிஸ்டன்ஸில் மேலே இருக்குது பாருங்கள் அந்த சிலுவை. ஏசுநாதர் பாடுபட்ட சிலுவை மேலே அந்த பண்டை மேலே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட்டுங்களாம் இருக்குது. இவ்வளோ தூரத்தில் இருக்குது நண்பர்களே. அதை தான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டினேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பந்தல் போட்டுக்கிறாங்க. பந்தல் போட்டு சிலுவை பாதை ஆயனுக்குது. கன்னடாவில் சிலுவை பாதை ஆயனுக்குது. எங்கடா நம்ம ஆளுங்களை காணா, எங்கே போனாங்க தெரியலையா. இது அங்கே நின்றுக்கிறாங்க பாருங்க. பாருங்க, ஏன் என்ன பண்ணின்னுக்கிறீங்க பாருங்க. இந்த இடத்துல வந்து ஒரு சர்ச் இருக்குது நண்பர்களே. இந்த இடத்துல ஒரு சர்ச் இருக்குது. கீழே மேலே வந்து சிலுவை. அந்த சிலுவை தான் மெயின் ஃபேமஸ் அங்கே மேலே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த அட்ரஸை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள உயிர் போச்சு நண்பர்களே. தெரியவே இல்லை. லொக்கேஷன் எங்கெங்கே போட்டு பார்க்குறோம், லொக்கேஷன் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாகி போச்சு இந்த லொக்கேஷன் தேடி வர்றதுக்குள்ளே. அப்படியே பாருங்க.
அதுதான் வே ஏறுறதுக்கு மேல. ஒரு வாட்டி மம்மி குட்டி பாப்பா லேக்க மரம் இது மேல ஏறிச்சாமா டைரக்டா.
அற்புதமாக இங்கே ஒரு சின்ன ஒரு சர்ச்சு. ஆனால் இங்கே மெயின் என்னன்னு பார்த்தீங்களா நண்பர்களே, இயேசுநாதர், அதாவது அவர் பாடுபட்ட சிலுவையை அங்கங்கே வச்சுருக்கிறாங்க. இங்கே உள்ள இந்த சர்ச்சுள்ள பார்த்தீங்கன்னா நம்ம ஜீசஸ் வந்து இறந்த நிலையில் அவருடைய உடலை வந்து படுக்க வச்சுருக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்க போது இப்போ நம்ம போய் உள்ளே போய் அதை பார்க்க போகிறோம். வாங்க. அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்க்குற மாதிரி பில்டப் காட்டின்னு வரா. இங்கேருந்து வர்றதுக்கே முடியல அவளால்.
இல்ல மேல வர ஏறுதாரு அம்மி. அவங்க சாக்லேட் வேற குத்துன்னுக்குறாங்க, வாங்கிட்டு வரேன்.
நாக்கு தள்ளுது அந்த அம்மாவுக்கு.
சாக்லேட் வாங்கிட்டு.
பாருங்கள் நண்பர்களே, சிலுவை பாதை ஆயின்னு இருக்குது பாருங்கள். சிலுவை பாதை பண்ணிவிட்டு அங்கே நடந்து போயின்னுக்குறாங்க பாருங்கள். இல்லையா?
கைஸ், இப்போ எல்லாம் சாப்பிட்றதுக்கு உட்காந்துக்கிறாங்க.
நீ அங்கே லதா கிட்ட சொல்ற
நாங்கள் போய் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வர நீங்க இந்த பாருங்களா, பேண்ட்டு ஃபுல்லாக பேண்ட்டு ஃபுல்லு சாம்பார்
சாம்பார் ஆயிடுச்சு. ஏய், நான் எப்படி
டாடி மொபைல் எடு எடுத்துட்டியா?
ஆயிடுச்சு. என் டேடி பார்த்தீங்கன்னா வீட்டில் பண்ணுற சாப்பாடே நல்லா இருக்காதா, வெளியே இருக்கிற சாப்பாடு தான் நல்லா இருக்குதாமா.
சூப்பராக இருக்குதுங்க, நிஜமாக சொல்கிறேன். வீட்டில் கூட இப்படிலாம் செய்ய மாட்டாங்க.
சாப்பாடு நல்லா இல்லையா?
சாம்பார் சாதம் நல்லா சூப்பராக இருக்குது.
கேரட்டு
எங்க
சர்ச்சு
பிக்கலு
கேரட்டு
சர்ச்சு பாருங்க, சல்லாடெல்லாம் கொடுத்துக்கிறாங்க பாருங்க.
கேரட் நான் வாங்கலாம், ஃபுல் ரெஷ்ஷாக
அருமையாக இருக்குது. வீட்டில் கூட இப்படி இருக்காது.
நிறைய சாம்பார் ஊற்றுறாங்க, சாப்பாடு தராங்க.
வேறு லெவல் சூப்பராக இருக்குது நண்பர்கள்.
திருப்ப போய் கேட்டால் கூட எதுவும் சொல்லுதுல.
என்ன மேல போய் வாங்கிக்கப்போ.
எனக்கே நான் சாப்பாடு தான் முக்கியம்.
ஏய், இப்ப சாம்பார் ரைஸ் இந்த ஒரு பிளேட் வாங்கிடலாம்.
மேகம் நீ சாப்பிட்டு ஃபுல்லா
அதுக்குன்னு
போதும்.
சாப்பிட்டு போயிட்டு அங்கதான் நம்ம இடமடன்னு வாங்கிட்டு வந்தனே இருக்கும். நல்லா தானே இருக்கு சாப்பாடு.
அவங்க அங்கே பார்த்தீங்களா, செப்பரேட்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க.
சைலண்டா
செப்பரேட்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
நைட்டு சொன்னேன் இல்லையா, சாப்பாடு செஞ்சு தூக்கி நம்ம எப்படி நாகமங்கலம் எத்துன்னு போற பாயெல்லாம் அப்படியே எத்துன்னு வரலான்னு எங்க ஐடியா.
எனக்கு ஊட்டி விடு மம்மி. டாடி இன்னொன்று பிளேட் எடுத்துட்டா உனக்கு?
ம் வாங்க.
உனக்கு இன்னொன்று பிளேட்டு எடுத்துட்டா?
நீ இதை சாப்பிட்டா டாடி எத்துன்னு வரோம். இங்க வா,
ஓகே காய்ஸ், இப்போ நான்
அப்படியே சொல்லிட்டு போ. டாடி இன்னொன்று கேட்டார்.
டாடி அவங்க அப்படிதான் சொல்றாங்க, வேணா வந்து வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு தான் சொல்றாங்க. ஏதோ சொல்றேன்னு போ
ஏமா
எனக்கு ஒண்ணுமே
போன்னு.
வாய் கொஞ்சம் கிளீனா திறந்தா தான் லிப்ஸ்டிக் போகாது.
நான் போட்டான். ஆ
மேகோ டாடிக்கு ஒன்று வேணும்னு சொல்லு.
ஏய், இதெல்லாம் முடிஞ்சு நான் போடுறேன்.
போ டக்குன்னு.
Over build up.
ஏன் ஒரு மாதிரி
பாருங்க பாரு, நான் போன் வாங்க வச்சேன்.
சாப்பாடு முக்கியம்னு சொன்னல. போட்டா
ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுறத பார்த்துட்டு என்னடா எவ்வளோ ரசிச்சு சாப்பிடுறாங்க தான் போய் வாங்கு.
டாடி
ரெண்டே ரெண்டு பார்த்தாலே தெரியல எப்படி நல்லா இருக்குது.
போட்டா டாடி.
போ.
போய் வாங்கிட்டு வா, போ.
இப்ப பம்கின்
இந்த ஃபோன் பிடிச்சிக்க போறேன்.
இது சாப்பிட்டு டேஸ்டா இருக்கும்.
போன் கையில எத்துன்னு போய் வந்து
பாக்கெட்டில் போடு, பாக்கெட்டில் போடு, சைடு பாக்கெட்டில் போடு. இங்கே போடு.
ரெண்டு போனுக்கு அதுக்கிட்ட
ரெண்டு ஃபோன் வச்சு யாரும் திட்டிட்டாங்கன்னா இருமாக்கா பேண்ட்டு.
பத்திரமா போயிட்டு வா. இல்ல மேம், டக்குன்னு போ.
காய்ஸ் நான் போய் இன்னொன்று பிளேட் வேணுமா சாப்பாடு? சத்தியமாக நான் எப்படி போய் கேட்க போறேன்னு சத்தியமாக தெரில காய்ஸ். டாடி போட்டா இன்னொன்று பிளேட் வேறு வேணுமா காய்ஸ்? அவங்களுக்கு பத்தவே இல்லையா சாப்பாடு. ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறேன்னா எங்கள் டாடி டென்ஷன்லேயே பசி எடுத்துக்கிச்சுன்னு நினைக்கிறேன் நான். நான் சத்தியமாக சொல்கிறேன், வீட்டில் கூட நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். இங்கே தான் நல்லா சாப்பிட்றேன் நான். அதுவும் நான் வாங்குனதே ரெண்டே ரெண்டு வாய் தான். ஸோ அதான் எனக்கு எதுவும் பண்ண முடியாது. எனக்கு சத்தியமாக தெரியல எப்படி போய் நில்லி நான் போய் வாங்க போகிறேன். நான் 2 பிளேட் வாங்கிட்டே இருக்கணும். இது இன்னொன்று பிளேட் நான் போய் வாங்குறது எனக்கு மாதிரியாக இருக்குது. ஆனால் நான் சாப்பிட்றதில்ல. சாப்பிட்டேன் 2 வாய் தான் சாப்பிட்டேன்னு. காய்ஸ் எனக்கு பயமாக இருக்குது காய்ஸ். அங்கே உட்காந்துக்கிறாங்க எல்லாரும். ஐயோ எனக்கு வேற பயமாக இருக்குது, எப்படி போடுறீங்க எனக்கு ஒன்றுமே புரியல காய்ஸ். எங்க இல்லை எங்கே அமுச்சுன்னு தெரியல. காய்ஸ் எங்கே அமுச்சிட்டு இருக்காங்க? நான் சாப்பாடு வாங்கி இல்லை காய்ஸ், நான் உங்களுக்கு சாப்பாடு நான் சாப்பாடு வாங்கி காமிக்கிறேன் சும்மா காய்ஸ். ஒரு காய்ஸ் அவங்க ஃபுல்லு ரஷ் காய்ஸ். ஐயோ பேண்ட் இவ்வளோ சாம்பார் ஊற்றுறேன் இங்கே பாருங்க காய்ஸ். எனக்கு சத்தியமாக தெரியல எதுக்கு இவ்வளோ சாம்பார் போடுறாங்க எனக்கு புரியல. அங்கே ஃபுல்லு ரஷ்ஷுங்க. எங்கள் அப்பளம் வச்சிருந்தேன் மூணே மூணு அப்பளம் தான். எனக்கு ஏங்க தெரியல காய்ஸ். எனக்கு வச்சுன்னு 3 இயர்ஸ் இங்கே பாருங்க சாம்பார் மட்டும் ஜாஸ்தி, அப்பளம் மட்டும் மூணே மூணா. ஏன்னா அங்கே ரஷ் இருந்துச்சுல, அதனால தான் நினைக்கிறேன். திருப்பல நான் போக மாட்டேன், என் கால் வலிக்குதுன்னு சொல்லிடுறேன். சத்தியமாக என் கால் நோது காய்ஸ். நந்து நந்து நானே போய் வாங்குவேன். ஆனால் நான் வாங்கிட்டு வருவேன்னா இவங்கெல்லாம் சாப்பிட்ருவாங்களா? சாப்பிட்டோம் டாடி தானே. நம்மளுக்கு சின்ன வயசுல எவ்வளோ பண்ணிக்குவாங்கோ, அதெல்லாம் நம்ம எதுனா பேச முடியுமா? No no. அப்போ நம்ம ரிப்பீட் அதை பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஸோ இந்த வயசுக்கு தான் நம்மளாம் பண்ண முடியும். இல்லாத போது ரொம்ப வருத்தப்படக்கூடாதுல. அதனால தான் இப்போ எல்லாம் பண்ணிடணும்.
நான் டேடி சாப்பிட்டு உட்காந்துருக்கோங்க வெயிட் பண்ணதுக்கு. ஏன்னா இது டேடிக்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் டேடி தான் கேட்டாங்க வேணும்னு அப்படியே வாங்கிட்டு வாங்க. ஸோ அதனால தான் கைஸ் அவங்க எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டு ரெண்டு வாய் எனக்கு பசி ஏற்றிச்சு காய்ஸ், ஏன்னு தெரில. என் அக்கா பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் ஃபுல்லாக வச்சு சாப்பிட்டு இருக்குது. கைஸ் நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். அங்கே ரஷ்ஷுக்கு மூணே மூணு அப்பளம் தான் சாம்பார்.
தூக்கி போடாத.
மா எனக்கு
ஏய், இந்த பிளேட் மம்மி, இந்த பிளேட்ல போட்டு குடுத்துரு மம்மி.
இங்க வா, இங்க வா மம்மி கிட்ட.
அதுக்கு
மேக்லி நீ வா.
சாப்பிட்டாடி அதே பிளேட்ல.
ஏ புடி அந்த தட்டு. டாடி யாரும் சாப்பிட மாட்டாங்க.
இங்க பாருங்க கைஸ், ஒரு பிளேட் ஃபுல்லாக வச்சு சாப்பிட்டு இருக்குது. எங்கள் டாடி பார்த்தீங்களா அங்கே ஆப்பி சாப்பிட்டு முடிச்சாங்க.
வா மேக்லின், அப்படியே உட்காந்துரு. மேல உன் ட்ரெஸ் எல்லாம் கொழும்பு ஊத்திருக்காங்க அவங்க.
உட்காரத்தங்க.
அங்க பாரு தொடி.
இல்ல இங்க வந்துச்சு ஃபுல்லா.
உடனே தொடி அழுக்காயிடும்.
மம்மி இங்க பாரு.
துணி குடு,
மம்மி என் மேல மட்டும் தான்.
சாம்பார்லாம் ஒன்றா பார்த்து விடுமா, ஈரத்துள்ள போயிடுது. அதெல்லாம்
டாடி
சும்மா இப்படி பண்ணு மேக்லின், அந்த பக்கம் போயிட்டு ட்ரெஸ் மேல
ஒயிட் கலரு அந்த சைடு போ.
துணினா குடு.
துணி அப்படியே எத்தனை வந்து
இல்ல உட்கார்ந்து இருக்குது.
இப்படியே வருவாங்களா?
சாம்பார் ஊற்றிச்சு. புது பர்த்டே ட்ரெஸ் வேறு ஒரு நாள் தான் போட்டேன் ஸ்கூலுக்கு. மேலே ஃபுல்லாக ஊற்றிச்சு மம்மி. நான் யார் சொன்னுமே எனக்கு ஆயிடுச்சு பார்த்தீங்களா சாம்பார்.
வா மேக்லின், ஊட்டி விடு. கீழே உட்கார்.
ஆ சரி
நீ சாப்பிடுறியா?
இந்த போட்டோக்கு இதுல அங்கங்க வராங்க.
காய்ஸ், நான் சாப்பிட்டு இந்த வீடியோ திருப்ப கண்டினியூ பண்ணுறேன். பாய் காய்ஸ்.
நான் டர்ன் வச்சுக்கோ.
யாருக்கு ஏ போ
நம்ம மட்டும் தான் மம்மி இப்படி சாப்பிட்டு இருக்கிறோம்.
சரி,
பாரு, அப்பளம் கேட்குது சலண்டா.
ஓவனே ஆன் பண்ணக்கூடாது. அம்மா வாரம்
எனக்கு சத்தியமாக தெரியல, எனக்கு யாருன்னா பிடிக்கணும் வீடியோ நான் சாப்பிடுது.
டாடி உனக்கு ரொம்ப ருசியா இருக்குது, நீ வாய் மேல எல்லாம் சாப்பிடாத அப்படிங்களா? பிரியாணி கூட அப்படி சாப்பிட மாட்டோம், ரைஸ் சாம்பார் மட்டும் அப்படி சாப்பிடுறேன்.
ஏன்னா ஏன் பிடிச்ச சாப்பாடுல. ஓ my காடா, வேணாம் போ.
பிரியாணி எல்லாம் நம்மளே பார்க்கலாம்.
எனக்கு பிடிக்கும், நான் சாப்பிட்றேன்.
நான் இதை பிடிக்கணும் போன வச்சுட்டு சாப்பிடு.
நீ அப்பளம் சாப்பிட்டு தான் இருக்கிற. அது நினைக்கிறேன் ரெண்டு நாள் பிளேட் 2 பிளேட் நான் சாப்பிட்டேன்.
ஏய்
ஆ ஊட்டி விட்றல போகிறேன்.
நீ வான்னு தானே சொன்னேன். உட்கார, அப்படியே ஊட்டி விடுற மம்மி.
டாடு
நான் இந்த ட்ரெஸ்ஸில் உட்கார மாட்டேன்.
ஆ பாத்தியா?
என் பர்த்டே இது.
கொஞ்ச நேரம் இரு, சாப்பிடும் போது இப்படி இப்படிலாம் போடாத மாதிரியா, கொஞ்ச நேரம் இரு மாதிரியா.
நாங்களாம் சர்ச்சில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றோம்.
ஐ நீ தான் வேணும்.
வேலை
எனக்கு மேங்கோ கொடுக்கு.
Rupees 200 received on PhonePe.
புரிய மாட்டியா இதை? டாடி
டாடி மங்கி மாதிரி போய் உக்காந்துன்னுக்குற.
டாடி மங்கி மாதிரி போய் உக்காந்துக்கிறவா சக்குன்னு. இல்ல மாங்காய் வேற.
நல்லா இருக்குது, நல்லா தான் தூங்குறான் கொஞ்ச நேரம்.
அத படு பார்க்கலாங்க விடக்குதானே.
உட்காந்தாவது எப்படி தூங்கும்?
உந்தா கவுந்துருவ பின்னால வா. அவ போறாங்க மம்மி, அவங்க வா.
போயிட்டு வாங்கம்மா நீங்கள் மலை மேலாம்.
இங்க வராது திருப்ப மம்மி. உங்களுக்கு இது மேலெல்லாம் ஏற முடியாது டாடி.
பயத்தை விடு, ஏன் பயப்படுற?
நான் போட்டா இதுக்கு மேல நீ ஏறு. என்னது வான ஆக்டிவ் ஆயிரு. நீ வேற கார் ஓட்டுற, ரெஸ்ட் எடுக்கணும். தூங்கிட்டு இருந்தியா? எனக்கு கார் வேற ஓட்ட தெரியாது.
ஜீசஸ் வந்து பாடுபட்ட சிலுவை எடுத்துகிட்டு போன வழியாக மேலே போய் அந்த சிலுவையை பார்க்குறதுக்காக போயின்னுக்குறோம் நண்பர்களே. ஆ
எங்கடா போறீங்க?
ஜீசஸ் கழுத்து மேலே போனார், இது என் மேலே வந்து. இது வரைக்கும் வந்தது அவ்வளோவா டயர்டு தெரில. இதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஏற போகிறதா கஷ்டமே தெரிய போகுது நண்பர்களே. ஆ மெதுவாக போங்க போங்க. இப்போ தான் மோசமான நடப்பாதை. கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. ஏய் இரு, நான் பிடிக்கிறேன். இந்த பிடி.
இருமா இருமா, எந்தில எடுக்கட்டா?
ஆன்லைன்
எங்கடா போறீங்க?
ஜீசஸ் கழுத்து மேலே போனார், இது என் மேலே வந்து.
என்னடா?
அப்பவே சொன்னேன்.
ஏன் என்னாச்சு?
இதெல்லாம் வேணாம்.
எங்க மேக்லினு?
மசி போயிடுச்சு.
சொல்லுங்க. ஆச்சு மேல ஓடு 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 ஓடு. பின்னால வந்துட போகுது, பின்னால விழுந்துற போற. அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் தேரலாம், அப்போ கொஞ்சம் நம்மளுக்கு டயர்டு தெரியாது.
இதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஏற போகிறதா கஷ்டமே தெரியும்.
எல்லாம் போயிட்டாங்களா?
அம்மாடா.
பாரு, அவன் குஷியாயிட்டான்.
ஏய் சருங்குது ஜம்மா இங்க. நான் வேற பேக்க தூக்கி வந்துட்டேனே. அம்மா.
ஆ
ஐயோ கடவுளே. மசி அங்க இருக்குது பாரு முன்னால.
அப்படியே கொஞ்சம் ஜூம் காட்டு பின்னால. பாருங்க நண்பர்களே, இங்க பாருங்க. அங்க பார்த்து சார்.
அங்க பாரு. அப்ப ஜீசஸ் கஷ்டப்படும் போது எப்படி இருந்துக்கோ, அவரு கிராஸை தூக்கின்னு வந்துக்குவாரு. அப்போ
பார்த்தீங்களா நண்பர்களே, ஒரு வழியாக மலை மேலே ஏறி வந்தாச்சு. மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே வியூ எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அந்த ஊர் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். இப்போ நாங்கள் இருக்கிற ஹைட்டை காட்டுறோம். கடைசியாக ஜீசஸ் வாழ்ந்த பாடுபட்ட சிலுவையை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம் வந்துட்டு.
உலகம் தருகின்ற இன்பமெல்லாம் குப்பையென ஒதுக்கிவிடு. உயிரே போனாலும் இறை விருப்பம் நிறைவேற்ற உறுதியெடு. துன்ப
என்னது என்னது? வா, ஏய் வா, அவ்வளோ பயப்படாத வா. அந்த பக்கம் அது நம்மளுது இல்லை, வா.
தண்ணி இருக்கிற பயங்கரமான ஆழம் இருக்குது, உஷாரு.
ஆன இல்லடா, ரொம்ப டீப்பா இருக்குதா உள்ள.
இங்க பாரு டாடி, இங்க பாரு.
ஏய் ஏய், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, வா.
அங்கதான் போவேன்னு எனக்கு தெரியும்.
உனக்கு எல்லாம் தெரியும், வா.
சும்மா போட்டு பார்த்தேன் தண்ணிக்குள்ள அதுக்கு தான் போட்டுங்குது.
அதெல்லாம் மழை தண்ணிங்கம்மா, மழை பெய்யுதுல அது தள்ளிங்க, அது சேர்ந்துடும். இந்த பாம்பு தோல்
அவ்வளோ தைரியமாக்குது டாடி. மம்மி மரியாதை போய் தரேன், மம்மிக்கு போய் போய் தந்துட்டேன். சரி வா.
மோசி வாமா.
பார்த்தீங்களா, மலை ஏறி வந்து எல்லாம் டயரில் உட்காந்துட்டோம். என்ன ஒரு இதில் ஒரு ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நமக்கு முன்னால் தெரியறது வந்து ஒரு ராமர் கோவிலுங்க. பார்த்தீங்களா, ஒரே பாறை தான். ஒரு பாறையில் ஒரு இந்து கோவிலும் அங்கே நம்மளுடைய ஜீசஸ் பாடுபட்ட சிலுவையும் ஒரே இடத்துல இருக்குதுங்க. இந்து கிறிஸ்டின் ஒரே பாறையில் அமைஞ்சிருக்குது கோயில். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இது கொஞ்சம் நாளாக கொஞ்சம் சில பிரச்சனைகளாகி ஒரே பாறையை வந்து ரெண்டாக பிரித்து இந்த சைடு வந்து இந்து தேவாலயமும் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்டின் சர்ச்சு மாதிரி ஒரே பாறையில் பிரிச்சிருக்கிறாங்க. என்ன ஒன்று, இது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குதுங்க. இந்து கிறிஸ்டின் ஒற்றுமையாக இருக்கிறதும் இருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் செம்ம ஹைட்டுங்க. அப்படியே பாருங்கள், பார்த்தாவே தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க. ஓகே நண்பர்களே, எல்லாம் முடிச்சாச்சு. ப்ரேயர் முடிச்சாச்சு, சிலுவை பாதை ஆயிடுச்சு, எல்லாம் பார்த்தாச்சு, முடிச்சாச்சு. இந்த வீடியோ முழுக்க நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோ வேறு மாதிரி வரப்போகுது, மறக்காமல் பாருங்கள். இன்னொன்று, ரெண்டாவது பொண்ணுக்கு வந்துட்டு வரும்போது ஒரு குச்சி ஒன்று காலில் அடிபட்டு தோலே பிஞ்சு ரத்தம் வந்து நிற்குது.
ரத்தம் வந்து நிக்குது.
உடனே ஆப்ரேஷன் தேட்டர் கூட்டின்னு போயினுக்கிறேன். பாய்.
ஆப்ரேஷன் தியேட்டருக்கா? பாய்.